நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இந்த 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதத்தில் நம்மளுடைய நேர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, கிரகங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் மிகப்பெரிய நன்மையை தரப்போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த 2025 மே மாதம் மறக்கவே முடியாது. கடந்த மாதத்தை நம்ம மறக்கவே முடியாது. ஏன்னா நம்ம எல்லாருமே அதிகமாக ஆவலுடன் எதிர்பார்த்த குரு பகவான் ரிஷபராசிலேருந்து மிதுன ராசிக்குள்ளே உள்ள நுழைஞ்சார். ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நிழல் கிரகங்கள் என்று கருதப்படுகின்ற ராகு பகவான் கேது பகவானுமே இந்த மே மாதம் எண்டில் தான் கேது பகவான் கன்னி ராசிலேருந்து சிம்ம ராசிக்குள்ளேயும், ராகு பகவான் வந்து பார்த்திங்கன்னா மீன ராசிலேருந்து கும்ப ராசிக்குள்ளே பயிற்சியானாங்க. இந்த ரெண்டு பயிற்சியுமே 12 ராசிக்குமே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும்னு சொல்லி நம்ம ரெண்டு வீடியோலையுமே பார்த்துருப்போம். ஸோ பார்த்துருப்பீங்க, நிறைய விஷயங்கள் கேட்டிருப்பீங்க. இந்த மாதம்தான் அதனுடைய ஆரம்பத்தின் துவக்கம் என்ன சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பார்ப்புகள் என்னென்ன எதிர்பார்ப்புகள்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கோ, ஸோ அதனுடைய செயல்பாடுகளில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஸோ அதற்கு முன்னாடி ஜூன் மாதத்தின் கிரக நிலைகளை ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். ஏன்னா மாத பலன்கள் அப்படின்னு சொன்னாலே இந்த 9 கிரகங்களில் சந்திர பகவானை தவிர்த்து மற்ற 8 கிரகங்கள் எந்தெந்த ராசியில் அமர்ந்திருக்காங்களோ ஸோ அதனுடைய அடிப்படையில் தான் நம்ம பலன்கள் எடுக்க முடியும். ஓகேவா? ஸோ அப்படி பார்க்கும்பொழுது சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஜூன் மாதம் துவக்கத்தில் ரிஷப ராசியில் அமர்ந்திருப்பார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ரிஷப ராசியில் புதன் பகவானும் அமர்ந்திருப்பார். அதே போல் இந்த மாதத்தின் துவக்கத்தில் வந்து செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா கடகத்தில் இருப்பார். அதுக்கடுத்தபடியாக சிம்ம ராசியில் கேது பகவானும், அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாக 7ஆம் இடத்துல ராகு பகவான் அமர்ந்திருப்பார். மற்ற கட்டங்கள் எல்லாமே கிரகங்களே இல்லை. ஸோ டைரெக்டாக என்ன ஆகுது, கேது பகவானுக்கு அடுத்து ராகு பகவான் கும்பத்தில் அமர்ந்திருப்பார். சனி பகவான் மீனத்திலும், நம்மளுடைய மேச ராசியில் சுக்கிர பகவானும் அமர்ந்திருப்பார்கள். அதுக்கு அடுத்து சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 15ஆம் தேதிக்கு மேலே மிதுன ராசிக்குள்ளே நுழைஞ்சிருவார். ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா புதன் பகவான் ஸ்டார்டிங்லேயே வந்து 7ஆம் தேதியே மிதுன ராசிக்குள்ளே போயிடுவார். அதுக்கடுத்து கிட்டத்தட்ட ஒரு 22ஆம் தேதி வரையும் தான் மிதுன ராசியில் இருப்பார். கடக ராசிக்கு பயிற்சி ஆயிடுவார். இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிரகங்கள்லேயே 2 கட்டங்கள் 3 கட்டங்கள் இருக்கக்கூடிய கிரகம் வந்து புதன் பகவான் தான் இந்த மாதத்தில். ஸோ அப்போ புதனுடைய ஆதிக்கம் இந்த வட்டம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத வச்சு புரிஞ்சுக்கலாம். ஸோ புதன் பகவான் 22ஆம் தேதி 6ஆம் மாதம் என்ன பண்ணுறாருன்னா கடகராசிக்குள்ளே நுழைஞ்சிருவார். ஸோ அதே போல் கடகராசியில் இருக்கிற செவ்வாய் பகவான், அதாவது செவ்வாய் வந்து கடகத்தில் நம்ம நீஷோன்னு சொல்லுவோம். ஸோ கொஞ்சம் வலு கம்மி, கடகத்தில் வந்து செவ்வாய்க்கு வந்து ஆதிக்கம் கம்மி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்படி இருக்கிற செவ்வாய் நீசம் இருந்து விடுபட்டு கரெக்டாக சிம்ம ராசிக்குள்ளே எத்தனாம் தேதி உள்ளே போகிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 6ஆம் தேதி 6ஆவது மாதம் 2025 சிம்ம ராசிக்குள்ளே செவ்வாயும் கேதுவும் இணைந்து செயல்பட போகிறாங்க. ஸோ இந்த கிரக அமைப்புகள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, என்னென்ன விஷயங்கள்லாம் முன்னேற்றம் ஏற்பட போகுது என்பதை பற்றி விரிவாக பார்க்கலாம். வாங்க உங்களுடைய ராசிக்கான பலன்களை பார்ப்போம். மனதில் உள்ள விஷயங்களை எப்பொழுதும் வெளிப்படையாக, யாருக்கும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் தயங்காமல் தயக்கம் இல்லாமல் வெளிப்படையாக பேசும் குணாதிசயம் கொண்ட அன்பார்ந்த மேச ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதத்தில் கிரகங்களால் ஏற்பட போகின்ற மாற்றங்கள் என்ன, முன்னேற்றங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது இந்த மாதம் உங்களுக்கு ஒரு அற்புதமான மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போகுது. பொருளாதார விஷயங்களில் தடைகளை விலக்கி உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை உங்களுக்கு குரு பகவானும் கொடுக்க போகிறார். அதே போல் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியல, கொடுத்த வாக்கை காப்பாற்றியே தீருவேன், நான் வைராக்கியக்காரன், என்னை மாதிரி வைராக்கியக்காரன் யாரும் கிடையாது. ஸோ என்னோடய வாக்கில் ஒரு உண்மை இருக்குது, அதை நான் காப்பாற்ற எதனாலும் தயங்காமல் செய்வேன் அப்படின்னு ரொம்ப நாளாக கிட்டத்தட்ட ஒரு 6 மாத காலமாக கூட ஒரு அழுத்தத்துடன் போராடி கொண்டிருக்கும், நம்பிக்கையுடன் செயல்பட்டு கொண்டிருக்கும் நம்மளுடைய மேச ராசி அன்பர்களுக்கு உறுதியாக கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய செயல்பாடில் சூரிய பகவான் ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்க போகிறார். உங்களுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, மேச ராசினா கோபமும்பாங்க, மேச ராசினா கோபக்காரன், எப்போ பார்த்தாலும் கோபமாக தான் பேசுவாங்க, அவங்ககிட்ட வந்து அந்த வார்த்தையிலே பட்டு பட்டுன்னு வரும் அப்படிம்பாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நான் என்ன சொல்லுவேன்னா, உங்களை புரிந்து கொள்ளாதவர்கள் சொல்லும் வார்த்தை. உண்மையிலேயே உங்களை புரிஞ்சு கொள்ளாதவங்க மட்டும்தான் அந்த வார்த்தையை உபயோகப்படுத்துவாங்க. என்னையை பொறுத்தளவு மேச ராசி மாதிரி ஒரு பாசமான ஒரு நபர் அப்படின்னா இருக்கிறது ரொம்ப வாய்ப்பு குறைவு. ஆனால் அந்த பாசத்தை வாங்கிட்டு ஆப்போசிட்டில் உள்ள நபர்கள் ஏமாற்றத்தை கொடுக்கும்போது உங்களுக்கு கோவம் வரும், அது உண்மை. ஓகேவா? அதை என்ன சொல்லுவோன்னா, மற்ற ராசிக்கெல்லாம் கோவம் ஒரு 60% 70% வரும் அப்படின்னா உங்களுக்கு குறைஞ்ச ஒரு 90% அப்படியே ஃபுல் பவரில் உங்களுடைய கோபத்தை வந்து கண்ணில் காட்டிடுவீங்க.
அதில் வந்து சில நேரங்களில் உங்களுடைய நல்ல விஷயங்களை நீங்கள் இழக்கக்கூடிய சூழ்நிலை கூட இருந்திருக்கும். ஏன்னா உங்களை அறியாமல் வர கோபம், உங்களுக்குள்ளே வர ஒரு வேகம் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த எனர்ஜி, அந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் அப்படிங்கிறது உங்களுடைய கோபத்தில் நீங்கள் காட்டும்போது அதை வந்து என்ன செய்வாங்கன்னா, கூட இருக்கவங்களாம் கோபக்காரன், இவன் எப்பவுமே வந்து கோபமாக தான் பேசுவான், இவனை புரிஞ்சுக்கிற முடியாது அப்படிம்பாங்க. ஆனால் உண்மையாக உங்களை அன்பாக நேசித்து ஒரு பாசமாக உங்களுடன் பழகின யாருமே இந்த வார்த்தையை உபயோகப்படுத்த மாட்டாங்க. ஏன்னா உங்களை போல ஒரு அன்பான நபர் மிக இருப்பது குறைவு. இதுதான் உண்மை. ஸோ இப்படிப்பட்ட ஒரு அன்பான மனநிலை கொண்ட உங்களுக்கு வேலையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட போகுது. ரொம்ப நாளாக இருக்கிற இடத்த விட்டு பறந்துருவோமான்லாம் நினச்சி ரொம்ப ரொம்ப போராடினீங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த போராட்டத்துலேருந்து உங்களுக்கு விடிவு காலம். இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்திலேயே உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகளை கொடுக்கும், புதிய உறவுகளை கொடுக்கும், புதிய நம்பிக்கை கொடுக்கும், எடுக்கிற முயற்சியில் வெற்றியை கொடுக்கும். முயற்சி மட்டும் இருமுறை எடுக்க வேண்டும். எழுதி வச்சுக்கோங்க. உறுதியாக இந்த மாதம் எந்த முயற்சி எடுக்கிறதாலும் மறுபடியும் நம்பிக்கையுடன் ஒரு முயற்சி எடுக்க வேண்டும். எடுக்கும்பொழுது உங்களுக்கு உறுதியாக வெற்றி உண்டு. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஹெல்த் வைஸாக உள்ள பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆக போகுது. எவ்வளோ போராட்டங்கள், ஆஸ்பத்திரி செலவு, எவ்வளோ விரைய செலவுகள், நம்பி நிறைய பேர் கொடுத்து ஏமாந்தது, ஸோ இதெல்லாம் இனிமேல் கிடையாது. உங்களுடைய தன்னம்பிக்கை, உங்களுடைய செயல்பாடு மூலமாக வெற்றி பெறுவீங்க. ஸோ அதே போல் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. பொருளாதார நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான நபர்கள் உங்களுக்கு உதவி புரிவாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய உறவுகளில் ஏதாவது சின்ன விரிசல் ஏற்பட்டது, கணவன் மனைவி ஒரு உறவுக்குள்ளே சின்ன ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டுச்சு, எங்களால் ஒரு புரிதலோடு பேச முடியல, என் மனைவிட்ட நான் பேச முடியல, என் மனைவிட்ட பேசணும்னு ஆசைப்பட்றேன், இல்லை என்னுடைய கணவர் என்னை புரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட பேசணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ இப்போல்லாம் யாராச்சும் மேசராசி அன்பர்கள் மனசுக்குள்ளே ஒரு ஃபீலிங்கோடு இருந்தீங்கன்னா அந்த கவலை இனிமே மாறப்போகுது. இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப சாதகமான ஒரு மாதம். உங்களை புரிந்து கொண்டு உங்களுடைய ஆப்போசிட் பார்ட்டி, அது வந்து உங்களுடைய கணவன் மனைவி ஒற்றுமையாக இருந்தாலும் சரி, உங்களுடைய நண்பர்களாக இருந்தாலும் சரி, உங்கள் மீது ஒரு அக்கறை செலுத்துவதற்கான, உங்களை மீண்டும் தொடர்பு கொள்வதற்கான ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இருக்கிறது. ஸோ மேசராசி அன்பர்களை யாராவது தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா தொழிலில் நல்ல வெற்றி பெறுவதற்கான ஒரு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் மூலமாக உங்களுக்கு எல்லா விஷயங்களிலுமே இந்த மாதம் ஒரு அற்புதத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக இருக்குது. அதே போல் இந்த மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடாத விஷயம் என்னென்னா, முடிஞ்சளவு யாரிடமும் உங்களுடைய புதிய ரகசியங்களை சொல்ல வேண்டாம்.
ஏதாவது புதுசாக ஒரு விஷயம் செய்யலான்னு ஐடியா பண்ணியிருக்கீங்க, ஒரு பிளான் போட்டிருக்கீங்கன்னா, ஸோ அதை உங்களுக்குள்ளே மனசுக்குள்ளே வச்சு அதுக்கான செயல்பாடுகளை ஒரு முறைக்கு இரு முறை எழுதி பார்த்து அல்லது நீங்களே அதை வந்து ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ஸோ நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உறுதியாக மேசராசிக்கு இந்த மாதம் ஒரு அற்புதமான ஒரு பொற்காலம் என்ன சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு குரு பகவானும் சரி, அதே போல் ராகுகேது பகவானும் சரி ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகிறாங்க. ஸோ மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போகிறாங்க. ஸோ இதை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இந்த மாதம், அதாவது இந்த ராகுகேது பயிற்சி குரு பயிற்சிக்கு அப்புறம் இந்த மாதத்தில் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் உங்களுக்கு இருக்கிறது. ஸோ இந்த மே மாதம் முடிந்து ஜூன் மாதத்தில் கிரகங்களால் ஏற்படுகின்ற மாற்றத்தில் the top of first அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு டாப் லிஸ்ட்டில் ஃபஸ்ட் லிஸ்ட் அப்படின்னு கொடுக்கலாம். நீங்கள் அந்தளவுக்கு சிறப்பாக இருக்க போகிறீங்க. இந்த ஜூன் மாதத்தில் நீங்கள் என்ன வழிபாடு செஞ்சால் மிகப்பெரிய மாற்றம் இருக்கும், மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னா முருகன் கோவில் வழிபாடு. முருகா என்னுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை கொடு, நீ தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லி கையெடுத்து கும்பிடுங்க. கவலையெல்லாம் இல்லாமல், கஷ்டங்கள் இல்லாமல் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ இறைவன் முழு ஆசீர்வாதத்துடன் முருகனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும் என்பது நிதர்சனமான உண்மை.
மேஷ ராசி அன்பர்கள், மேஷ ராசி அன்பர்கள் பொதுவாகவே பாத்தீங்கன்னா முகத்துல ஒரு சிரிப்பே இருக்காது. ஏன்னா வாழ்க்கையினுடைய அடுத்த கட்ட நகர்வை நோக்கி எப்போதுமே சிந்தித்து கொண்டே இருப்பவர்கள் நம்ம மேஷ ராசி அன்பர்கள். நீங்க சிந்திச்சதெல்லாம் போறோம், இனிமேல் கொண்டு உங்களுக்கு உண்டான காலங்கள் உங்களுக்கு உண்டான ஒரு காலங்களாக இருக்க போது. இந்த மாதத்துல ஜூன் மாதத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய தன்மையே, அதாவது உங்களுடைய குண நலன்களே மாறக்கூடிய ஒரு டைம். அதை நான் முதல்ல சொன்ன மாதிரி எப்போதுமே அந்த முகத்துல ஒரு சிரிப்பே இருக்காது. மேஷ ராசி ரொம்ப சிடு சிடுன்னு இருப்பாங்க. இவங்களோட டிராவல் பண்றவங்க பாத்தீங்கன்னா எந்த நேரத்துல எந்த ஒரு நெருப்பை கக்குவாங்க அப்படின்னு தெரியாம தான் பயந்து பயந்துதான் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு கோபமும் ஒரு முரட்டுத்தனமும் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இந்த மாதத்துல உங்களுக்கு ஒரு நளினமான ஒரு பேச்சு, நளினமான ஒரு முக பாவனைகள் இருக்க போது. எப்போதும் நீங்க ஒரு ஆடையை அணியும் போது பாத்தீங்கன்னா அதுல ரொம்ப கேர்ஃபுல்லாவே இருக்க மாட்டீங்க. அதாவது ஒரு ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய அளவுக்கு நாட்டம் இருக்காது. என்னமோ நம்ம போய் உழைக்க தானே போறோம், அதுல என்ன நம்மளுடைய மைண்ட் தான் அங்க வேலை செய்ய போகுது, நம்மளுடைய உடல் தான் உழைக்க போகுது, இதுல எங்க நம்ம ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எல்லாம் பார்க்க போறோம் அப்படின்னு இருக்கக்கூடிய கவலைகள்ல நம்மளுக்கு இந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எல்லாம் தேவையா அப்படின்ற மாதிரியான ஒரு எரிச்சல் இருந்துகிட்டே இருக்கும். ஆனா இந்த ஜூன் மாசத்துல நீங்க கவனிச்சு பாருங்க, அந்த ஒரு ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்ன்றது உங்களுக்கு அதிகமாக வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்க பேச்சுல ஒரு நளினம் இருக்கும். அதாவது மற்றவர்களை கவரக்கூடிய அளவிற்கு அந்த பேச்சுல ஒரு நிதானமும் ஒரு சின்னதா பாத்தீங்கன்னா ஒரு சூதுவாதுவும் இருக்கும். சூதுவாது மீன்ஸ் இது நாள் வரைக்கும் அந்த சூதுவாதெல்லாம் உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. ரொம்ப வெகுளித்தனமா ஒரு கள்ளம் கபடம் இல்லாத ஒரு மனமாதான் நீங்க இருந்திருப்பீங்க. இப்போ இந்த மாசத்துல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரு சூதுவாதோட இவங்க கிட்ட இப்படி பேசினா நமக்கு இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் நல்லபடியா நடக்கும் அப்படின்ற மாதிரியாக அந்த சூதுவாதோட ஒரு நளினத்தோட அந்த முகத்துல ஒரு சிரிப்போட ஒரு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மாதம் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. உங்களை பார்த்தாலே உங்களுக்கே இந்த மாதம் ரொம்ப பிடிக்கும். ஆஹா, இத்தனை நாள் இல்லாத நம்மளுக்கு நம்மளுடைய ஒரு முகம் ஒரு நல்ல ஒரு பொலிவை கொடுத்திருக்குது அப்படின்ற மாதிரியாக இருக்கும். இந்த காலகட்டம் உங்களுக்கு எதுவுமே நடக்காம இருந்த சில விஷயங்கள்லாம் இந்த மாதத்துல இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு முழுவதுமாக நடக்கக்கூடிய ஒரு நேரம். அப்படியே ஒரு வீர தீரமாக உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே ஒரு சாதுரியமாக நடைபெறக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. அதிகப்படியான மேஷ ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல வருமான குறைபாடு இருக்கவே இருக்காதுங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த சூரியன் 2ஆம் இடத்துல இருக்கிறாரு, புதனும் 2ஆம் இடத்துல இருக்கிறாரு. புதனுடைய பெயர்ச்சி அடுத்தடுத்து போயிட்டே இருக்கு. அடுத்து அந்த சுக்கிரனாகப்பட்டவர் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறதுனால, 2ஆம் வீட்டு அதிபதி அந்த ராசியிலேயே இருக்கிறதுனால இருக்கிற வருமான தடைகள் விலகுவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். யாராவது ஒரு 6 மாச காலமாக எனக்கு நான் கொடுத்த பணம் வரல அப்படின்றவங்களுக்கு இந்த ஜூன் மாதம் முழுவதுமாக வந்து சேரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். முழுவதுமா வராட்டி அட்லீஸ்ட் எனக்கு ஒரு பாதி அமௌண்டாவது போதும் மேடம், வந்தா கூட எனக்கு கொஞ்சம் மனசு திருப்தியா இருக்கும், அவங்க கொடுத்துருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு பிறக்கும் அப்படின்ற மாதிரியாக ஒரு கேள்விகள் இருக்கும். கண்டிப்பாக உங்க பணம் உங்க கைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ஜூன் மாதம் இருக்க போகுது. இந்த ஜூன் மாதத்துல அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒற்றுமைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். அதாவது குடும்பத்துல இது நாள் வரைக்கும் ஒரு சிதறல்கள் இருந்துகிட்டே இருக்கும். ஏதோ ஒரு தேவையில்லாத பேச்சுவார்த்தை, கருத்து வேறுபாடு, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஈகோவா பழகுறது. அடுத்து பாத்தீங்கன்னா வீட்டுல குழந்தைகள் இருக்கிறாங்கன்னா அந்த குழந்தைகள் சொன்ன பேச்சு கேட்காம தன்னுடைய பெற்றோர்களை எதிர்த்து எதிர்த்து பேசுறது, இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய இந்த மேஷ ராசி என்பர்களினுடைய குடும்பத்துல பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் அட்ஜஸ்ட்மெண்ட்ன்றது இந்த காலகட்டம் முழுமையா வருவதற்குண்டான ஒரு நேரம். மேஷ ராசிக்கு அதிபதி அந்த செவ்வாயாகப்பட்டவர் இந்த மாதத்துல 7ஆம் தேதி அந்த சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மிக அருமையான மாதம். இந்த மாதத்துல அந்த குழந்தை பேருன்றது உங்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். ஆண்களாக இருக்கிறீங்க, ஆண்களுக்கு திருமணமாகி குழந்தை இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதம் அதற்குண்டான முயற்சிகளை நீங்க இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதற்குண்டான ஒரு வெற்றிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். குழந்தை பிறப்பு அப்படின்னு சொன்னாலே நல்ல ஒரு பாசங்கள் இருக்கணும். அதாவது ஒரு நட்புறவு, ஒரு பாச உணர்வுகள், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு புரிஞ்சிக்கக்கூடிய தன்மை இதெல்லாம் இருக்கும். இது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த மாசத்துலதான் உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பா இருக்கு. இப்போ புதுசா திருமணமான தம்பதிகள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மேஷராசி அன்பர்களோட இருக்கிறாங்கன்னா எப்போதும் ஒரு சிடு சிடு மூஞ்சியோட ஒரு முரட்டுத்தனமான ஒரு குணத்தோட பழகும்போது அவங்களுக்கு எப்படி இருக்கும், ஒரு பயம் இருக்கும். என்னடா இது நம்ம தேவையில்லாத இடத்துல கல்யாணம் ஆகி வந்துட்டோமோ அப்படின்ற ஒரு பயம் இருக்கும். ஆனால் இந்த மேஷ ராசி அன்பர்களை இந்த மாதத்துல பார்க்கும்போது ஒரு தேஜஸோட ஒரு முகப்பொலிவோட பார்க்கும்போது கண்டிப்பாக உங்க இருவருக்கும் உண்டான அந்த தம்பதியர்களுக்கு உண்டான பாசமும் நேசமும் இந்த காலகட்டத்துல முழுமையா கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. அடுத்து பாத்தீங்கன்னா இரண்டாவது குழந்தை பிறக்கிறதுக்கு உண்டான ஒரு ஆயத்தமான ஒரு மாதம். நம்ம ரெண்டாவது குழந்தை பெத்துக்கலாமா, இனிமே நம்ம இது வரைக்கும் ஒரு குழந்தை தான் இருந்ததே, இரண்டாவது குழந்தை பெத்துக்கலாமா அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள் இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு கண்டிப்பா தோண போகுதுங்க. கண்டிப்பாக இன்னொரு குழந்தை பிறக்கிறதுக்கு உண்டான இரண்டாவது குழந்தைக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டம் ஒரு சின்ன ஒரு நெகட்டிவான விஷயம் இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நீங்க சொத்துக்கள் வாங்கும் போது ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா அந்த சொத்துக்கள் வாங்கக்கூடிய உங்க ராசிக்கு அதிபதியான அந்த செவ்வாய் 5ஆம் இடத்துல இருக்கிறார். பூர்வ புண்ணிய சொத்துலாம் இருக்குன்னா கண்டிப்பாக ஒரு லீகல் கேஸ்ன்னு பேர்ல கண்டிப்பா அது வர்றதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கு. செவ்வாய்க்கு அது சேர்க்கை சேருது, அதனால கண்டிப்பா பூர்வீக சொத்துல உங்களுக்கு பிரச்சனைகள் உறுதியாக இருக்கக்கூடிய ஒரு நேரம். எதுவா இருந்தாலும் சமாளிச்சு வெளியில வரக்கூடிய ஒரு டைம் ஆகவும் தான் இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த செவ்வாயாகப்பட்டவர் 7ஆம் பார்வையாக தன்னுடைய ராகுவையும் பார்க்கிறார். அடுத்து 8ஆம் பார்வையாக அந்த சனியையும் பார்க்கறதுனால கொஞ்சம் உங்களுக்கு உடல் உழைப்பு இருக்கும்போது அதுல ஒரு பேக்லாக்ன்றது வரும். ஒரு ஆபீஸ்ல போய் வேலை பாக்குறீங்க அப்படின்னா 8 மணி நேரம் உழைக்கக்கூடிய இடத்துல உங்களால 6 மணி நேரம் தான் உழைக்க முடியும். கொஞ்சம் உடல் சுகவீனங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சொத்து சம்பந்தமான சில தேவையில்லாத அவமானங்கள் அசிங்கங்கள்லாம் படக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு வேலை இழப்புகள் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த மாசம் ஜூன் மாதம் வேலை கிடைப்பதற்கான 100% அமைப்புகள்ன்றது இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்கு. நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அந்த வேலையில ஒரு கடினமான ஒரு உழைப்புன்றது கண்டிப்பா இருக்கும். ஏன்னா செவ்வாய், ராகு, சனி இந்த மூணும் சேர்க்கை பெற்று இருக்கும்போது அந்த கடின உழைப்பு, உங்களுக்கு உண்டான ஒரு உடல் பலவீனங்கள் இது எல்லாமே ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ஜூன் மாதம் இருக்கும். வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு சொல்லவே வேண்டாம், ரொம்ப சேஃபர் சைடு இருக்கிறீங்க, எந்த விதமான ஒரு பிரச்சனையும் கிடையாது. இங்க இருக்கும்போது இந்த செவ்வாய், ராகு, சனியினுடைய சேர்க்கை ரொம்ப தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாம் கண்டிப்பா கொடுக்கும். ஆனால் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய வருமான உயர்வு, உங்களுடைய தொழில்ல நிறைய ஒரு வளர்ச்சிகள், இதெல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது.